அத்தியாயம் பதினேழு. மறுநாள் சேலத்தில் போலீஸ் இன்ஸ்பெக்டர் பிரகாஷ் ராவ் நாயுடு முன்னூற்றி எழுபத்தேழாம் நம்பர் கான்ஸ்டேபிள் சின்னமுத்து கவுண்டரை கூப்பிட்டு, அப்பா முன்னூற்றி எழுபத்தி நாலு, உன்னை என்னமோ என்று நினைத்து கொண்டிருந்தேன். நீ சுத்த உபயோகமற்றவன் என்றார். வந்தனம் சார். நான் உபயோகமற்றவனாக இருந்தாலும் சுத்த உபயோகமற்றவன் என்றாவது சொன்னீர்களே. இந்த போலீஸ் இலாக்காவில் சுத்தமாயிருக்கிறதே பெரிய காரியம்தானே என்றார் நம்பர் முன்னூற்றி எழுபத்தி நாலு. உனக்கு இப்போது வாய் அதிகமாகிவிட்டது. காரியத்தில் ஒன்றும் பிரயோஜனமில்லை. இப்படி சொல்லிவிட்டீர்களே சார். உங்களிடம் நான் ஒப்புக்கொண்ட காரியத்தை செய்து முடித்தேனா இல்லையா? அப்படி என்ன பிரமாதமான காரியத்தை சாதித்து விட்டாய்? பிரமாதமான காரியமோ என்னமோ எனக்கு தெரியாது சார். இந்த ஜில்லாவில் கள்ள நோட்டு நடமாடத் தொடங்கியிருப்பதாக நீங்கள் ஒரு நாள் சொல்லி கவலைப்பட்டீர்கள். நான் குற்றவாளிகளை கண்டுபிடித்து தருவதாக ஒப்புக்கொண்டேன். கண்டுபிடித்து கொடுத்தேனா இல்லையா? குற்றவாளிகளோடு குற்றவாளி இல்லாத இடியட் ஒருவனையும் கண்டுபிடித்து கொடுத்திருக்கிறாய். அவன் கேஸையே குட்டி சுவராக அடித்து விடுவான் போலிருக்கிறது. செங்கோட கவுண்டனை தானே சொல்றீங்க? அவனையே தான். அவனை உண்மை பேச செய்தால் ஒழிய இந்த கேஸின் வீண் குழப்பம் ஏற்படும். அவனையும் உடந்தை குற்றத்துக்காக பிடித்து தீட்டினால் போகிறது. அவனையும் சேர்த்தால் கேஸ் உருப்படாமல் போய்விடும். நம் தரப்பில் அவன் சாட்சி சொன்னால் கேஸை ருசிப்படுத்துவது சுலபம். இதில் என்ன கஷ்டம்? உன்னை மன்னித்து விடுகிறோம் என்று சொன்னால் நாம் சொல்லிக் கொடுக்கிறபடி சாட்சி சொல்லப் போகிறான். அது நடக்கிற காரியம் என்று தோன்றவில்லை. கிள்ளிப்பிள்ளையைப் போல் நான் தான் கொன்றேன், நான் தான் கொன்றேன் என்று உளறிக் கொண்டிருக்கிறான். எதற்காக அப்படி உளறுகிறான் என்பதை கண்டுபிடிக்க வேண்டும். இதில் ஏதோ மர்மம் இருக்கிறது. நீ அவனுக்கு அந்தரங்கமானவனைப் போல் நடித்து உண்மையை அறிய வேண்டும். பிரயத்தனப்பட்டு பார்க்கிறேன் சார். ஆனால் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் தோன்றுகிறதா? எதற்காக அவன் அவன் அப்படி உளறுகிறான் என்று? ஒரு சந்தேகம் தோன்றுகிறது. இந்த பெண் அழகு சுந்தரி இருக்கிறாளே, சினிமா உலகத்தையே ஒரு கலக்கு கலக்கப் போகிற வருங்கால பிரபல நட்சத்திரம். இந்த குமாரி பங்கஜா கள்ள நோட்டு பங்காருசாமியை குத்தி கொன்று விட்டதாக செங்கோட நினைத்து கொண்டிருக்கிறான். அவள் பேரில் இந்த பைத்தியக்காரனுக்கு மோகம் போல் இருக்கிறது. அவளை காட்டிக் கொடாமல் காப்பாற்றுவதாக நினைத்து கொண்டு இவன் இப்படி பிதற்றுகிறான். இது என்னுடைய ஊகம். உனக்கு ஏதாவது ஊகம் தோன்றுகிறதா? மன்னிக்க வேணும் சார், எனக்கு ஒன்றும் தோன்றவில்லை. இதோ பார் சின்னமுத்து, நீ கூட எதையாவது மறைக்க பார்க்கிறாயோ, தெரிந்ததையெல்லாம் சொல்லாமல் இருக்கிறாயோ என்று எனக்கு சந்தேகம் ஏற்படுகிறது. இல்லவே இல்லை சார். நான் எதற்காக மறைக்க வேணும்? இந்த கேஸின் உண்மை வெளியாகி குற்றவாளிகளுக்கு தண்டனை கிடைத்தால் எனக்கு ப்ரொமோஷன் கிடைக்கும் என்று ஆசைப்பட்டு கொண்டிருக்கிறேன். எஜமான் முன்னமே வாக்கு கொடுத்திருக்கிறீர்களே, அதை நான் மறுத்துவிடவில்லை. இந்த கேஸ் மட்டும் சரியாக ருசிவாகி குற்றவாளிகளுக்கு கன்விக்ஷன் கிடைக்கட்டும். உன்னை உடனே மேலே தூக்கி போடும்படி அவசியம் சிபாரிசு செய்கிறேன். எஜமான், அவசரத்தில் என்னை தூக்கி போடுவதற்கு பதிலாக தூக்கிலே போட சிபாரிசு செய்து விடாதீங்க. சேச்சே, உன்னை தூக்கிலே போட்டால் அப்புறம் நம்ம டிபார்ட்மெண்ட் என்ன ஆகிறது?
கான்ஸ்டபிள் சின்னமுத்து கவுண்டர் இன்ஸ்பெக்டரின் அறையிலிருந்து வெளியில் சென்றபோது, எல்லாம் இப்போது தேன் ஒழுக பேசுவீங்க, அப்புறம் முன்னூற்றி எழுபத்தி நாலாம் நம்பரை அடியோடு மறந்துவிட்டு உங்கள் சுயகாரியத்தை பார்த்து கொள்வீங்க என்று முணுமுணுத்து கொண்டே போனார். ஆனாலும் தம்முடைய கடமையை செய்வதில் அவர் பின்வாங்கவில்லை. போலீஸ் லாக்கப்பில் இருந்த செங்கோட கவுண்டனிடம் சென்றான். தம்பி, இப்படியெல்லாம் அனாவசியமாக பொய்யும் புழுகும் சொல்லி அகப்பட்டு கொண்டாயே, உன்னை பார்த்தால் எனக்கு பரிதாபமாக இருக்கிறது என்றார். செங்கோட கவுண்டன் மேலே உச்சி மேட்டை பார்த்து கொண்டு, பொய்யும் புழுகும் சொல்லும் வழக்கம் எனக்கு கிடையாது என்றான். உண்மைதான், உனக்கு பொய் சொல்லி வழக்கமில்லை. ஆகையினால்தான் முன்னுக்கு பின் முரணாக உளறி அகப்பட்டு கொள்கிறாய். பொய் சொன்னாலும் பொருந்த சொல்ல வேண்டுமல்லவா? செங்கோடன் போலீஸ்காரனின் முகத்தை கவலையுடன் பார்த்து, அடியிலிருந்து ஒரே மாதிரிதானே சொல்லி வருகிறேன் என்று. என்னத்தை சொல்லி வருகிறாய்? பங்காருசாமியை நான் தான் கொன்றேன் என்று உளறி கொண்டு வருகிறாய் இல்லையா? ஆமா, அது நிஜம்தானே. பொறு, கத்தியினால் குத்தி கொன்றேன் என்றும் பிடிவாதமாய் சொல்லுகிறாயே இல்லையா? ஆமா, என் கையில் இருந்த கத்தியை கூட பார்த்தீங்களே. உன் கையில் இருந்த கத்தியை என்னிடம் காட்டினாய். அதில் ரத்தம் தொய்திருந்தது. உன் கையிலும் இரத்தக்கரை இருந்தது. அதெல்லாம் சரிதான். இந்த கத்தியினால் நீ பங்காருசாமியை குத்தி கொன்றதாக என்னிடம் சொன்னதையே இன்ஸ்பெக்டரிடமும் சொன்னாயா? ஆமா, அப்படித்தான் சொன்னேன். ஓர் எழுத்து கூட மாற்றி சொல்லவில்லை. இனிமேலும் அப்படி சொல்லப் போகிறாயா? ஆமா, மாற்றி சொல்கிற விஷயம் வழக்கம் என்னிடம் இல்லை. அந்த குலத்தில் நான் பிறக்கவில்லை. குளம் கிடக்கட்டும் தம்பி, குளம். குளத்தினால் வரும் கேட்டை எவ்வளவோ நான் பார்த்தாகிவிட்டது. இதை கேள். பங்காருசாமியை நீ கத்தியால் குத்தி கொன்றதாக சொன்னாய் அல்லவா? இந்த ஊர் பெரிய டாக்டர் வந்து இன்றைக்கு அவனை சோதனை செய்து பார்த்தார். பங்காருசாமியின் உடம்பில் கத்தி குத்து காயமே இல்லை என்று சொல்லிவிட்டார். செங்கோட கவுண்டன் திரு திருவென்று வெடித்தான். அது எப்படி? கத்தியில் ரத்தம் இருந்ததே என்றான். தம்பி, கத்தியில் இருந்த ரத்தம் நாயின் ரத்தம் என்றார் போலீஸ்காரர். செங்கோடன் மறுபடியும் உச்சி மோட்டை பார்க்க தொடங்கினான். பங்காருசாமியின் பின் தலையிலேதான் காயம் இருந்தது. அது கத்தி காயமில்லை, கடப்பாறையினால் அடிப்பட்ட காயம். ஓஹோ, மறந்து போய்விட்டேன். நல்ல வேளை ஞாபகப்படுத்தினீங்க. கடப்பாறையினால் தான் அவன் தலையில் அடித்தேன். இப்போதுதான் நினைவு வருகிறது. கத்தியால் குத்தவில்லை. போலீஸ் ஐயா, கொஞ்சம்தான் இப்போது சொல்கிறதை எழுதி கொள்ளுங்கள். தம்பி, இப்படியெல்லாம் முன்னுக்கு பின் விரோதமாக உளறினால் என்ன பிரயோஜனம்? யாரும் நம்ப மாட்டார்கள். இன்ஸ்பெக்டர் சவுக்கு எடுத்துக்கொண்டு வந்து உன்னை செம்மையாக தீட்டி விடுவார். முதுகு தோலை உரித்து விடுவார். விரல் நகங்களில் ஊசியை ஏற்றுவார். என்னிடம் உண்மையை சொல்லிவிடு. நான் உன்னை தப்புவிக்கிறேன், பயப்படாதே. நான் மட்டும் தப்பி என்ன பிரயோஜனம் என்று செங்கோடன் கவலையுடன் கூறினான். இன்னும் யார் தப்ப வேண்டும் என்றார் போலீஸ்காரர். செங்கோடன் தான் தவறாக பேசிவிட்டதை உணர்ந்து வாயை இறுக மூடிக்கொண்டான். நீயும் தப்ப வேண்டும், செண்பகவல்லியும் தப்ப வேண்டும், அவ்வளவுதானே என்றார் போலீஸ்காரர். செங்கோடன் மிக கோபமாக, செம்பாவின் பெயரை இதில் இழுக்க வேண்டாம். இழுத்தால் உமக்கு பங்காருசாமியின் கதிதான், ஜாக்கிரதை என்றான்.
அப்பனே, என்னிடம் ஏன் மறைக்க பார்க்கிறாய்? கிணற்று மேட்டிலிருந்து நான் எல்லாவற்றையும் பார்த்து கொண்டிருந்தேன். சகல விவரமும் எனக்கு தெரியும். செம்பாவின் குற்றத்தை மறைப்பதற்காக நீ செய்த காரியம் கூட தெரியும். உன்னையும் அந்த கத்தியால் அங்கேயே கொல்லாமல் போனேனே என்றான் செங்கோடன். போனது போய்விட்டது. இனி நடக்க வேண்டியதை அல்லவா பார்க்க வேண்டும். நீயும் தப்பித்து செம்பாவையும் தப்புவிக்க வேண்டுமென்றால் நடந்ததை நடந்தபடி என்னிடம் சொல்லிவிடு என்றார் போலீஸ்காரர். இன்னும் கொஞ்சம் நயத்தையும் பயத்தையும் கையாண்ட பிறகு செங்கோடன் வேறு வழி இல்லை என்று தனக்கு தெரிந்ததை சொன்னான். அவன் குடிசைக்கு சற்று தூரத்தில் எஸ்ராஜுடன் சண்டை போட்டுக் கொண்டிருந்த போது குடிசைக்குள்ளிருந்து ஐயோ செத்தேன் என்ற குரல் கேட்டதல்லவா? உடனே அவன் சண்டையை நிறுத்திவிட்டு குடிசையை நோக்கி ஓடினான். கேணிக்கு அருகில் எதிரே ஓடி வந்த பங்கஜா அவன் பேரில் முட்டிக்கொண்டபடியால் சிறிது தாமதித்தான். அதே சமயத்தில் ஒரு நிழல் உருவம் குடிசையிலிருந்து வெளிப்பட்டதை அவன் கவனிக்க நேர்ந்தது. அது ஒரு பெண்ணின் உருவம் என்பதை கண்டு கொண்டான். அந்த பெண் உருவம் கையில் ஒரு பாத்திரத்தை தூக்கி சென்றது. ஏற்கனவே செங்கோடன் மனதில் செம்பா அங்கு வந்திருக்க வேண்டும் என்று எண்ணம் தோன்றியிருந்தது. இப்போது உறுதியாயிற்று. செம்பா தப்பி செல்வதற்கு அவகாசம் கொடுப்பதற்கென்றே சிறிது நேரம் பங்கஜாவுடனும் எஸ்ராஜுடனும் பேச்சு கொடுத்து கொண்டு நின்றான். பிறகு குடிசையை அணுகினான். அப்போது ஒரு உருவம் ஒரு கணம் தோன்றி மறைந்தது. இதனால் குழம்பிய மனதுடன் குடிசை வாசலுக்கு சென்று விளக்கை ஏற்றினான். குடிசையின் வாசற்படியில் இரத்த கரைக்கு பக்கத்தில் சிவப்பான ஒரு பொருள் கிடந்தது. அது செம்பா அணிந்திருந்த வளையல் என்பதை கண்டு கொண்டான். அவசரமாக எடுத்து மடியில் வைத்து கொண்டான். இப்போது அவனுடைய மனதில் நிச்சயம் ஏற்பட்டுவிட்டது. செம்பாதான் உள்ளே இருந்த ஆசாமியை குத்தி கொன்றவன். தான் புதைத்து வைத்த பணம் பறி போகாமல் இருப்பதற்காகவே இந்த கொலையை அவள் செய்துவிட்டாள். அவள் கையில் எடுத்து போவது அடுப்பின் அடியில் தான் புதைத்து வைத்திருந்த செப்பு குடம்தான். தனக்காக இப்படிப்பட்ட காரியம் செய்த பெண்ணை காட்டிக் கொடாமல் எப்படியாவது காப்பாற்ற வேண்டும் என்று உறுதி கொண்டான். குடிசைக்கு உள்ளே போய் பார்த்ததும் பங்காருசாமி கீழே கிடந்தது தெரிந்தது. அந்த பாவி இன்னும் செத்த பாடில்லை. தன்னை கொன்றவள் ஒரு பெண் என்பதாக முணுமுணுத்து கொண்டிருந்தான். ஆகவே செண்பாவின் வளையல் அவளை கொலை கேஸில் மாட்டிவிடக்கூடிய தடயமாக இருக்கலாம். இன்னும் ஏதாவது அப்படிப்பட்ட தடயம் கீழே கிடக்கிறதா என்று சுற்றுமுற்றும் பார்த்தான். பங்காருவின் பக்கத்தில் கிடந்த ரத்தம் தொய்த கத்தியை எடுத்துக்கொண்டான். தரையில் சிதறி கிடந்த பண நோட்டுகள் அவனுடைய மனதை குழப்பின. அதை பற்றியெல்லாம் தெரிந்து கொள்வதற்கு முன்னால் முதலில் தன் மடியில் இருந்த செம்பாவின் வளையலை கிணற்றுக்குள் போட வேண்டும் என்று தோன்றியது. உடனே வெளியே ஓடி வந்தான். எஸ்ராஜையும் பங்கஜாவையும் பயமுறுத்தி குடிசைக்கு வெளியிலேயே நிறுத்தி வைத்துவிட்டு கேணிக்கரைக்கு ஓடி வந்து வளையலை கேணியில் போட்டான். ரத்தம் தொய்த கத்தியையும் கிணற்றில் போட்டுவிட வேண்டும் என்பது அவன் எண்ணம். அதற்குள்ளே போலீஸ்காரர் தோன்றிவிட்டார். செண்பகவள்ளியை காப்பாற்ற வேண்டும் என்ற ஆர்வத்தினால் நான் தான் கொன்றேன் என்று போலீஸ்காரரிடம் அவன் அலறினான். பிறகு போலீஸ் ஸ்டேஷனில் இன்ஸ்பெக்டரிடமும் அதே மாதிரி வாக்குமூலம் கொடுத்தான்.
ஐயா போலீஸ்காரரே, உள்ளது உள்ளபடி எல்லாவற்றையும் சொல்லிவிட்டேன். நீங்கள் கொடுத்த வாக்கை நிறைவேற்றுவீர்களா என்று கேட்டான் செங்கோடன். நான் என்ன வாக்கு கொடுத்தேன் என்றார் போலீஸ்காரர். அதற்குள் மறந்து விட்டீர்களா? உண்மையை சொன்னால் என்னையும் செம்பாவையும் தப்பித்து விடுவதாக சொன்னீர்களே. என்னை தூக்கிலே போட்டால் கூட பரவாயில்லை, செம்பாவை மட்டும் காப்பாற்றி விடுங்கள் என்றான். ஏதோ என்னால் ஆன மட்டும் பார்க்கிறேன். ஆனால் நீயும் நான் சொல் சொல்லிக் கொடுக்கிறபடி இன்ஸ்பெக்டரிடம் சொல்ல வேண்டும். அப்போதுதான் செம்பாவை காப்பாற்ற முடியும். என்ன சொல்ல வேண்டும்? அவரிடம் செம்பாவின் பேச்சையே எடுக்காதே. குமாரி பங்கஜாவிடம் நீ மோகம் கொண்டிருந்ததாகவும் அவள் பேரில் சந்தேகம் ஏற்படாமல் இருப்பதற்காக நீ குற்றத்தை ஒப்புக்கொண்டதாகவும் சொல். திடுத்துப்பென்று உடனே அவ்விதம் சொல்லிவிடாதே. இன்ஸ்பெக்டர் உன் கன்னத்தில் இரண்டு அறை கொடுத்து கேட்ட பிறகு சொல்லு. செங்கோடன் தன் கன்னத்தை தடவி பார்த்து கொண்டான். இன்ஸ்பெக்டர் அடித்தால் ரொம்ப வலிக்குமா என்று கேட்டான். அதிகமாக வலிக்காது, பேய் அறைகிறது போல் இருக்கும். செங்கோடன் இன்ஸ்பெக்டரிடம் அப்படி சொல்ல வேண்டிய அவசியத்தை பற்றி போலீஸ்காரர் மேலும் வற்புறுத்திய பிறகு ஒருவாறு ஒப்புக்கொண்டான். போலீஸ்கார ஐயா, இந்த விஷயம் செம்பாவின் காதில் விழுந்தால் என்ன செய்கிறது என்று கேட்டான். எந்த விஷயம்? நான் குமாரி பங்கஜாவை காதலித்தேன் என்று ஒப்புக்கொண்டது. அதை பற்றி சமாதானம் சொல்வதற்கு உனக்கு வேண்டிய அவகாசம் கிடைக்கும். கல்யாணமான பிறகு ஆயுள் முழுவதும் சமாதானம் சொல்லிக் கொண்டிருக்கலாம். அது போனால் போகட்டும். செம்பாவை பார்த்து எனக்காக ஒரு விஷயம் மட்டும் சொல்லிவிடுங்கள். செப்பு குடத்தில் இருந்த எட்டு நூறு ரூபாயை பத்திரமாக வைத்திருக்க சொல்லுங்கள். என்னுடைய கேஸுக்காக ஒரு காலனா கூட செலவழிக்க வேண்டாம். நடக்கிறது நடக்கட்டும். நல்ல கருமியப்பா நீ. செம்பாவின் தம்பிகள் சோழ கொள்ளையில் புகுந்து அழித்துவிடப் போகிறார்கள். நன்றாய் முற்றுவதற்கு முன்னால் ஒரு சோழ கொண்டை கூட பறிக்கக்கூடாது. அப்படி அந்த வாண்டுகள் இளம் சோழ கொண்டையை பறித்ததாக தெரிந்தால் வந்து அவர்களுடைய மென்னியை முறித்து கொன்று விடுவேன் என்று சொல்லுங்கள். போதும், நீ ஒரு கொலை செய்ததே போதும். உன் பணத்துக்கும் ஆபத்து வராது, சோழ கொள்ளைக்கும் ஆபத்து வராது. கவலைப்படாதே என்றார் போலீஸ்காரர். அத்தியாயம் பதினெட்டு. போலீஸ்காரர் சின்னமுத்து கவுண்டர் பிறகு அதே லாக்கப்பில் இன்னொரு அறையில் இருந்த குமாரி பங்கஜாவை பார்க்க சென்றார். போலீஸ்காரரை பார்த்ததும் பங்கஜா கண்ணீர் விட்டு கதறி அழுது விட்டாள். நீங்கள் சொன்னதை கேட்காதபடியால் இந்த கதிக்கு வந்தேன். அந்த பாதகர்கள் என்னை இப்படி படுகொலியில் தள்ளிவிட்டார்கள். நீங்கள் தான் என்னை காப்பாற்ற வேண்டும் என்றாள். நடந்தது நடந்தபடி எல்லாவற்றையும் சொன்னால் உன்னை காப்பாற்ற பார்க்கிறேன். ஒரு விஷயத்தையும் என்னிடம் மறைக்கக்கூடாது என்றார் போலீஸ்காரர். இல்லை, மறைக்கவில்லை. உங்களிடம் சொல்லாமல் மறைத்து வைத்ததால் தானே இப்படிப்பட்ட கதியை அடைந்தேன். எல்லாவற்றையும் சொல்லிவிடுகிறேன் என்றாள் பங்கஜா. அவள் தட்டு தடுமாறி முன்னும் பின்னுமாய் சொன்னதன் சமாச்சாரம் இதுதான்.
குமாரி பங்கஜாவும் அவள் குடும்பத்தினரும் மலாய் நாட்டிலிருந்து சொத்து சுதந்திரங்களை பறிகொடுத்துவிட்டு வந்தவர்கள். வரும் வழியில் தகப்பனாரையும் பறிகொடுத்தாள். போலீஸ்காரரிடம் ஆரம்பத்தில் அவள் நாலு அணா யாகசம் வாங்கியதற்கு கூறிய காரணமும் உண்மையே ஆகும். இதற்கிடையில் பங்காருசாமி என்பவனிடம் அவளுக்கு அறிமுகம் ஏற்பட்டது. போலீஸ்காரரிடம் கேட்டது போல் அவனிடம் அரிசி வாங்க நாலு அணா கேட்டதிலிருந்து அந்த அறிமுகம் உண்டாகி வளர்ந்தது. பங்காருசாமி அடிக்கடி, உன்னை போன்ற அழகும் முகவெட்டும் படிப்பும் புத்திசாலித்தனமும் உள்ள பெண் எதற்காக இப்படி பிச்சை எடுக்க வேண்டும்? சினிமாவில் சேர்ந்தால் பிரபல நட்சத்திரமாகி லட்சக்கணக்காக பணம் சம்பாதிக்கலாமே என்று போதனை செய்து வந்தான். அதிலிருந்து சினிமாவில் நடிக்கும் சபலம் அவளுக்கு ஏற்பட்டது. பங்காருசாமி அடிக்கடி அவளை சந்தித்து தூபம் போட்டு ஆசையை வளர்த்து வந்தான். குமாரி பங்கஜா மலாய் நாட்டில் சுயேட்சையாக வளர்ந்தவள். வரும் வழியில் பல அனுபவங்களை பெற்றவள். ஆகையால் அவளுக்கு மற்ற பெண்களைப் போல் அவ்வளவு நாணம், அச்சம், சங்கோஜம் முதலியவை இருக்கவில்லை. பங்காருசாமி ஒரு சமயம் அவளை ஒரு சினிமா முதலாளியிடம் அழைத்து போனான். அதே சமயத்தில் இன்னொரு பிரபல சினிமா நடிகை வந்திருந்தாள். அந்த நடிகை சிரித்தால் அரை பைத்தியம் மாதிரி இருந்தது. அழுதால் முழு பைத்தியம் மாதிரி இருந்தது. அவளைப் போல் பங்கஜாவுக்கும் சிரிக்கவும் அழவும் தெரியவில்லை என்று கருதியதால் சினிமாவில் சேர்த்து கொள்ள முடியாது என்று சொல்லி வருத்தத்துடன் திருப்பி அனுப்பிவிட்டார்கள். இதனால் அவள் ஏமாற்றம் அடைந்திருந்த போதிலும் நிராசை அடையவில்லை. பங்காருசாமியும் தைரியப்படுத்தினான். தானே ஒரு படம் எடுக்கப் போவதாகவும் அதற்காக பணம் சேகரித்து கொண்டு வருவதாகவும் சொன்னான். படம் ஆரம்பிக்கும் வரையில் காலட்சேபத்துக்காக அவளிடம் பாக்கியிருந்த ஒரே ஒரு நகையான வைர அட்டிகையை விற்று தருவதாக சொன்னான். பங்கஜா நம்பி கொடுத்தாள். பங்காருசாமியும் விற்று கொண்டு வந்து பணத்தை கொடுத்தான். பங்கஜா அதை பத்திரமாய் வைத்திருந்தாள். அவசர செலவுக்காக ஐந்து ரூபாய் நோட்டு ஒன்றை எடுத்து போய் கடையில் சாமான் வாங்கினாள். கடைக்காரன் அந்த நோட்டை வாங்கி மேலும் கீழும் திருப்பி பார்த்தான். அம்மா, இது கள்ள நோட்டு. யாரோ உன்னை ஏமாற்றி விட்டிருக்கிறார்கள். முடியுமானால் அவனிடம் திருப்பி கொடுத்து வெள்ளி ரூபாயாக வாங்கு. இல்லாவிட்டால் நோட்டை கொளுத்திவிட்டு சும்மா இரு. போலீசுக்கு செய்தி தெரிந்தால் ஆபத்து வரும் என்று எச்சரிக்கை செய்து அனுப்பினான். பங்கஜா சொல்ல முடியாத கோபத்துடனும் தாபத்துடனும் உடனே வீடு திரும்பினாள். நோட்டுகளை அடுக்கி வைத்திருந்த பெட்டியை எடுத்துக்கொண்டு பங்காருசாமியை தேடி போனாள். வழியிலே தான் முன்னூத்தி எழுபத்தி நாலாம் நம்பர் கான்ஸ்டேபிளை சந்தித்தாள். பார்த்து பேசாமல் போனால் சந்தேகம் ஏற்படும் என்று எண்ணி வழக்கம் போல் பணம் கேட்டாள். பெட்டி திறந்து கொண்டதனால் போலீஸ்காரரின் சந்தேகத்துக்கு உள்ளானாள். பங்காருசாமியிடம் பங்கஜா கள்ள நோட்டுகளை திருப்பி கொடுத்து சண்டை பிடித்த போது அவன் தானும் வேறொருவனிடம் ஏமாந்து போய்விட்டதாக கூறினான். அவனை கேட்டு வேறு நல்ல பணம் வாங்கி தருவதாக கூறினான். அப்படி பங்காருவை ஏமாற்றியவனான எஸ்ராஜ் ஏற்கனவே கோஆபரேட்டிவ் சங்க பணத்தை கையாடியவன். இப்போது சின்னமநாயக்கம்பட்டி கூடார சினிமாவில் எப்படியோ மேனேஜர் வேலை சம்பாதித்து கொண்டிருந்தான். அவனை தேடிக்கொண்டு பங்காரு போனான். பங்காரு தம்பி ஓடி மறைந்து விடப் போகிறான் என்ற பயத்தினால் பங்கஜாவும் அவன் கூட போனாள். சின்னமநாயக்கம்பட்டி கிராமத்தில் யாருக்கும் தன் பேரில் சந்தேகம் ஏற்படாமல் இருப்பதற்காக தான் பஞ்சாயத்து மேனேஜர் என்றும் பங்கஜா தன் தங்கை என்றும் பங்காரு சொல்லிக் கொண்டான். எஸ்ராஜும் பங்காருவும் கள்ள நோட்டு அச்சிடுவதில் கூட்டாளிகள் என்று பங்கஜா அங்கே தெரிந்து கொண்டாள். எப்படியாவது தன்னுடைய பணத்தை திரும்ப பெற்றுக்கொண்டு அவர்களிடமிருந்து தப்பித்து கொண்டு சேலம் போகலாம் என்று எண்ணியிருந்தாள். ஒரு நாள் அவர்கள் சினிமா கொட்டகையில் டிக்கெட் விற்கும் இடத்தில் கள்ள நோட்டுகளின் சிலவற்றை செலாவணி செய்வதற்காக வைத்திருந்தார்கள். அந்த இடத்துக்கு போலீஸ்காரர் வந்து எட்டி பார்க்கவே இரண்டு ஆசாமிகளுக்கும் சந்தேகம் உண்டாகிவிட்டது. உடனே பழைய பிலிம்கள் சிலவற்றை கள்ள நோட்டுகளுடன் சேர்த்து வைத்து கொளுத்தி விட்டார்கள். பிலிம்கள் சீக்கிரம் தீப்பற்றி எரியுமாதலால் அப்படி செய்தார்கள். அன்றைக்குத்தான் செங்கோட கவுண்டன் கூடார சினிமாவில் செய்த கலாட்டாவும் நடைபெற்றது. அந்த பட்டிக்காட்டு கவுண்டன் மூலமாக தங்கள் காரியத்தை நிறைவேற்றி கொள்ளலாம் என்று எஸ்ராஜும் பங்காருவும் உத்தேசித்தார்கள். போலீசுக்கு சந்தேகம் ஏற்பட்டு விட்டபடியால் கள்ள நோட்டு அச்சடித்த இயந்திரங்களையும் அச்சடித்த நோட்டுகளையும் அழித்துவிட எண்ணியிருந்தார்கள். அதற்கு செங்கோடனின் கேணியும் குடிசையும் தக்க இடம் என்று கண்டுபிடித்தார்கள். அத்துடன் செங்கோட கவுண்டன் புதைத்து வைத்திருந்த பணத்தையும் கபலீகரம் செய்ய எத்தனித்தார்கள். இதற்கு உதவி செய்யும்படி குமாரி பங்கஜாவை கேட்டுக்கொண்டார்கள். அவள் உதவி செய்து அந்த பட்டிக்காட்டானை தன் மோக வலையில் ஆழ்த்தி வைத்திருந்தால் காரியம் கைகூடிவிடும். அவளுக்கு சேர வேண்டிய பணமும் கிடைத்துவிடும். அதோடு எஸ்ராஜுக்கும் சென்னையில் சில சினிமா முதலாளிகளை தெரியும் என்றும் அவர்களிடம் பங்கஜாவை அழைத்து போய் சிபாரிசு செய்வதாகவும் வாக்களித்தார்கள். அவர்களுடைய துர்போதனைக்கு பங்கஜாவும் சம்மதித்தாள். அவர்கள் சொற்படியே போலீஸ்காரரிடம் செங்கோடனுக்கு கடிதம் கொடுத்து அனுப்பினாள். பங்கஜா செங்கோடன் சந்திப்பில் என்ன நடக்கிறதென்று தெரிந்து கொள்ள போலீஸ்காரரும் அங்கு இருப்பார் என்றும் அச்சமயம் செங்கோடன் குடிசையில் தங்கள் காரியத்தை சாதித்து கொள்ளலாம் என்றும் நம்பியிருந்தார்கள். ஆனால் அவர்கள் எதிர்பார்த்ததற்கு மாறாக சில காரியங்கள் நடந்துவிட்டன. செங்கோடன் பொய்மான் கரடு உச்சியில் நின்றபோது தன் குடிசையில் வெளிச்சம் தெரிந்ததை பார்த்து விட்டான். பார்த்து குமாரி பங்கஜா தடுத்தும் கேளாமல் ஓடத் தொடங்கினான். அதற்கு பிறகு நடந்ததெல்லாம் உங்களுக்கு தெரியுமே கான்ஸ்டபிள் சார். எப்படியாவது என்னை இந்த தடவை காப்பாற்றி விடுங்கள். இனிமேல் இப்படிப்பட்ட போக்கிரிகளின் அருகிலும் போவதில்லை. பிச்சை எடுத்தாவது பிழைத்துக் கொள்கிறேன் என்று சொல்லிவிட்டு குமாரி பங்கஜா மறுபடியும் விம்மி விம்மி அழுதாள். அவள் அழுகையை நிறுத்தும்படி செய்வதற்கு போலீஸ்காரர் மிகவும் பிரயாசைப்பட வேண்டியிருந்தது.